நீங்கள் விஜய் முதல்ல ஒரு சினிமா நடிகன், இப்போ தலைவன்.
அரசியல் தலைவன்.
அப்போ தலைவன்னா பல சர்ச்சைகள் படத்தில் இருக்கு. விஜய் பணத்துக்கு ஜெகதீஷ் பழனிசாமி தான் பாதுகாவலர். சரியான ஆலோசகர்களே இல்லை. கர்நாடகா குமாரசாமிக்கு நேர்ந்த கதி விஜய்க்கும் நேரும்.
விஜய்க்கு நேர்ந்திருக்கு.
200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீ மக்களுக்கு வரி பணம் 1.5 கோடி கட்ட மாட்டியா? சங்கி சைமன் சொல்றாரு, விஜய் யாரும் அடிக்காதீங்க.
ஏயா ஏயா
கவனிச்சிங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரே பாஸு, ரெண்டு பேருக்கும் யாரு?
ஒரே பாஸ்.
கிறித்துவ அதிருப்தி வாக்குகளை விஜய் வாங்கினார்னா ஆட்டோமேட்டிக்காக ஜான் சொல்றாரு, நான் விஜய்க்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன், என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. மக்கள் ஓட்டு போடுவானா ஓட்டு போட மாட்டானா அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் தான் முதலமைச்சர்.
எந்த நம்பிக்கை
நீங்கள் அது மூட நம்பிக்கை தான். ஆதவ அர்ஜுனாவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பெரிய சண்டை. இப்போது இந்த படத்துக்கு மிக எளிதாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நீதிபதி ஜனநாயகனை தலைமை நீதிபதி பார்த்தாரா?
கிடையாது.
தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அறிவித்தால் திருப்பரங்குன்றத்தை பற்றி இன்றைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. எஸ்ஐஆர் இன்னைக்கு வரைக்கும் பாஜகனால பயந்துக்கிறார்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Jana nayagan படம் தீர்ப்பு வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இதை மறு ஆய்வு பண்ண சொல்லி இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் திரு முதல்ல விசாரிச்ச ஆஷா, நீதியரசர் ஆஷா அவர்களே நீங்க வந்து விசாரணை பண்ணுங்க, மறு ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னதாயா நடக்குது? ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதையா எப்படியா?
இல்லை, இதில் விஜய் தரப்புக்கு ஆலோசகர் யாருன்னா ஜெகதீஷ் பழனிசாமி, உதவியாளர்.
ஓ, உதவியாளர் ஜான் ஆரோக்கியசாமி கிடையாது ஐயா.
ஜான் ஆரோக்கியசாமி ஜனநாயகத்துக்கு, அரசியல் ஜனநாயகத்துக்கு, இது ஜனநாயகன்.
அரசியலுக்கு அரசியலுக்கு ஓ, சினிமாவுக்கு
நீங்கள் ரெண்டையும் பிரிச்சிடணும். இது ஜான் ஆரோக்கியசாமி ஆலோசனை ஜனநாயகத்துக்கு. ஜனநாயகன் உட்பட திரிஷா, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், அனுஷ்கா, இப்படி பல நடிகைகளுக்கு அவர் தான் பிஆர்ஓ ஜெகதீஷ் பழனிசாமி.
ஜெகதீஷ்
அவர் தான். இது எந்த கம்பெனி போய் இந்த நடிகைகளுடைய கால் ஷீட் வேணும்னு கேட்டாலும் நீங்கள் ஜெகதீஷ் பழனிசாமிகிட்ட தான் அணுகணும்.
கோ ப்ரொடியூசர் அவர் தானே ஜனநாயகன் படத்துக்கு.
ஆமாம் ஆமாம், அவர் தான். அந்த படமே அவர் தான்.
ஆ,
500 கோடி ரூபாய் விஜய் பணம், விஜய் பணத்துக்கு ஜெகதீஷ் பழனிசாமி தான் பாதுகாவலர்.
அப்போது இந்த படம் முதல் தவறு எங்கே வந்ததுன்னா, முதல் தவறு முற்றிலும் தவறு.
முதல் கோணம் முற்றிலும் கோணம்.
சென்சார் தணிக்கை சான்றிதழை வாங்கி வைத்து கொண்டு அப்புறம் தான் ரிலீஸ் தேதியை அறிவிச்சிருக்கணும்.
ஆமா.
ஏன்னா நீங்கள் விஜய் முதல்ல ஒரு சினிமா நடிகன், இப்போ தலைவன்.
அரசியல் தலைவன்.
அப்போ தலைவன்னா பல சர்ச்சைகள் படத்தில் இருக்கும், பல சர்ச்சைகள் படத்தில்.
ஆமா. சர்ச்சைகள்.
அப்போ இதை கணிச்சிருக்க வேண்டாமா?
ஏற்கனவே நீ வந்து ஒரு நடிகனா இருந்தா பல பிரச்சனைகளை சந்திச்ச, இன்னைக்கு ஒரு தலைவனா மாறினதுக்கு அப்புறம் யோசிக்கணுமா வேண்டாமா?
அப்போ உனக்கு சரியான ஆலோசகர்களே இல்லை. நீ ஊழலை பற்றி பேசுவதற்கு உனக்கு தகுதியும் இல்லை. ஒரு லெக்சஸ் கார் வாங்குறாரு 6 கோடி ரூபாய்க்கு. எவ்வளவுக்கு?
6 கோடி.
6 கோடிக்கு.
6 கோடி எப்ப?
ஆமாம், 1.5 கோடி அதுக்கு வந்து மத்திய அரசு வரி கட்ட முடியாதுன்னு கோர்ட்டுக்கு போகிறார். ஏன் உனக்கு 6 கோடி கம்மியாக காரில் பயணம் செய்ய முடியாதா? ஏழை வாழ மக்கள் எவ்வளோ கோடி தமிழ்நாட்டில் இருக்கான், அவர்களுக்கு உடைய தலைவிதியை தீர்ப்பதாக சொல்லுகிற நீ எவ்வளோ கோடி காரு?
6 கோடி.
6 கோடி. காமராஜன் 6 கோடி கார் வச்சுருந்தாரா? கக்கன் 6 கோடி கார் வச்சுருந்தாரா? இல்லை யார் தமிழ்நாட்டை ஆண்ட பழத்தை நல்லகண்ணு ஐயாவுக்கு 6 கோடி கார் இருக்கா? இப்படி இந்த அரசியல் யார்கிட்ட போகுதுன்னா பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்கிட்ட போகுது. கார்ப்பரேட் நிறுவனம் தான், நிறுவனத்தினுடைய டைரக்டர் தான் யார்? விஜய். அப்போ நீதியரசர் சொல்கிறாரு, 1.5 கோடி வரி கட்டுறேன்னு கோர்ட்டுக்கு வந்திருக்க, உன்னுடைய சம்பளம் எவ்வளோன்னு கேட்குறாரு. 200 கோடி. 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீ மக்களுக்கு வரி பணம் 1.5 கோடி கட்ட மாட்டியா? 1.5 கோடி வரி கட்ட சொல்லி உத்தரவை போட்டுட்டு 1 லட்ச ரூபா விஜய் ஃபைன் போடுறாரு.
<laughs>
நீதிமன்றத்துடைய புண்ணான நேரத்தை விரயம் பண்ணி வீணாக்கியிருக்கு.
வீணாக்கி இருக்க,
பல வழக்கு நிலுவையில் இருக்குது. அதை விசாரித்து நீதி பரிபாலனம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதையெல்லாம் கால நேர விரம். உன் காரு வாங்குவதும் நீ லெக்சஸ் கார் ஓட்டுவதும் அதுக்கு நான் நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீண் பண்ணிட்டேன்.
வரி கட்டாம இருக்கதான்
1 லட்ச ரூபா ஃபைன். அதற்கு பிறகு நீதிமன்றத்தின் பக்கமே திரும்பி திரும்பி பார்ப்பதே இல்லை.
வேற. ஆனா ஒத்தருவாட ஊழல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தானே அரசியல் வந்திருக்காரு.
அப்போ இந்த 1.5 கோடி என்ன ஊழல்?
அது வேற கணக்கா இருக்கும் ஐயா.
அது என்ன கணக்கு? இந்த மக்கள் 500 ரூபா கணக்கா? காக்கா பிரியாணி கணக்கா? கோட்டை கணக்கா? நீங்கள் இவர் யாருன்னா, நீங்கள் கர்நாடகாவில் குமாரசாமின்னு ஒருத்தர் இப்போ மத்திய அமைச்சராக இருக்கார் தெரியுமா?
ஆமா.
முன்னாள் முதலமைச்சர் தேவகவுடாவுடைய பையன். இந்த தேவகவுடா குட்டி ராதிகா.
ஒரு நடிகையோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, குட்டி ராதிகா, இயற்கை படத்தில் நடிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த நடிகையை இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டார்.
எப்பய்யா?
அது பல வருஷம் ஆச்சு.
இல்ல எத்தனை வயசுல கல்யாணம்னு கேட்கிறேன்.
இல்லை, அவருக்கு வயசு 55, அந்த அம்மாவுக்கு வயசு 20.
இதுதான் குட்டி ராதிகாவை கல்யாணம் பண்ணி குட்டி ராதிகாவுக்கு ஒரு குட்டி ராதிகாவை தயார் பண்ணார். இந்த குமாரசாமி யாருன்னு கேட்டால் பழைய பிரதமராக இருந்த ராத்திரியில் மூப்பனார் பிரதமர் முரசொலி மாறன் கருணாநிதியும் காலையில் தேவகவுடா பிரதமர். எப்படி தமிழாய்ந்த தலைவர்கள் முரசொலி மாறனும் கருணாநிதியும், தமிழனை காலி பண்ண தலைவர்கள். இப்படி அது ஒரு கதை, தனி கதை. இப்போ கர்நாடகாவில் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு என்ன டாக்டிஸை பண்ணுச்சுன்னா, குமாரசாமியை மத சார்பற்ற ஜனதாதளம் நிறுத்தி முஸ்லீம் கிறித்துவர் தலித்து வாக்கு பூரா மத சார்பற்ற ஜனதாதளம் பிரிச்சிடும். காங்கிரஸுக்கு போக வேண்டிய வாக்கை பூரா
இங்க இப்போ தனியா ஒதுக்கிறான்.
அப்போ யார் வந்தா பாஜக ஜெயிக்கும். இதுதான் கர்நாடக அரசியல். இந்த அரசியலை தெரிந்து கொள்வதற்கு காங்கிரஸுக்கு 5 வருஷம் ஆயிருக்கு.
ஆமா,
யோ, நமக்கு வர்ற முஸ்லீம் ஓட்டு, கிறிஸ்டியன் ஓட்டு, தலித் ஓட்டெல்லாம் குமாரசாமி தட்டிட்டு போறாருயா.
தட்டிக்கிட்டு போறாரு,
குமாரசாமி யாருன்னா பாஜகவுடைய பி டீம்.
ஆமா, இவர் 2.5 வருஷம், இவர் 2.5 வருஷம்.
அப்போ இதை இந்த மக்களிடம் கொண்டு போன பிறகுதான் மக்கள் விழித்து கொண்டார்.
இப்ப அந்த குமாரசாமி தான் விஜய் ஐயா அப்படியா?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. இப்போ விஜய்க்கும் அதே வேலை தான். விஜய்க்கும் நீங்கள் இதில் எங்கிருந்து நான் கண்டுபிடிக்கிறேன்னா, சங்கி சைமன் சொல்கிறாரு, விஜய் யாரும் அடிக்காதீங்க.
அதே வேலை தான். ஏயா ஏயா
கவனிச்சிங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரே பாஸு, ரெண்டு பேருக்கும் யார்?
ஒரே பாஸு ஷா.
கரெக்டாக வர்றீங்க. அப்போ இப்போ விஜய்
ஷால 2 இருக்கியா? எந்த ஷாயா?
ஒரே ஷா தான் இந்தியாவில், அமித்ஷா தான்.
இல்ல விஜய் தெரிஞ்ச ஒரு ஷா இருக்காங்க, அதான் கேட்டேன். விஜய் தெரிஞ்ச ஒரு ஷா.
இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து திரிஷா, இது வந்து அமித்ஷா, ரெண்டு ஷா தான். அப்போது அமித்ஷாவுடைய திட்டம் என்னன்னா, திமுகவுடைய முஸ்லீம் கிறித்துவ அதிருப்தி வாக்குகளை விஜய் வாங்கினார்னா ஆட்டோமேட்டிக்காக என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிடும். திமுக கடந்த முறை ஒரு 3.5% தான் ஜெயிச்சுது.
ஆமா,
இப்போ அதிருப்தியை ஒரு 7% வந்துடும். அப்போ திமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி 3 முதல் 7% குறைந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக திமுக தோற்று போகும், ஆட்டங்கன்றோம்.
கண்டிப்பா ஆட்டம் காண்றோம்.
அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்பது திமுக அதிருப்தியாளர்கள் பூரா யாருக்கு போடுவான்? அதிமுக தான் போடுவான்.
ஆமா,
விஜய்க்கு கொஞ்சம் போடுவான். அதிமுகவுடைய வாக்கு வங்கி நிரந்தரமாக சரியலை. அது எப்பவுமே நீங்கள் 5ஆ உடைஞ்சது, 4ஆ உடைஞ்சது, 3ஆ, இதெல்லாம் விஜய் ஆதவ் அர்ஜுனாவுடைய வார் ரூம் IT wing உருவாக்கியது. திமுகவுடைய மாப்பிள்ளையினுடைய பெண் நிறுவனம் உருவாக்கின செயற்கையான கருத்தே தவிர உடைந்து போன சரிந்து போன அதிமுக அட்ரஸே இல்லைன்னு சொன்ன ஒரே இரவில் எப்படி ஒன்றாயிருமா?
அதானே
ஒரே டிடிவி மோடியோடு மேடை ஏறிய பிறகு அதிமுக லைம் லைட்டுக்கு வந்துருச்சான். அப்போது செயற்கையாக உருவாக்கப்பட்ட கருத்துக்கள் தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஐடி விங்கும் திமுக ஐடி விங்கும். இப்போ லைம் லைட்டில் யார் இருக்கா? விஜயும் அதிமுகவும் தான் இப்போ லைம் லைட்டுக்கு வந்துச்சு. திமுக
டிவிகேவா திமுகவா கிடையாது
இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கும் டிவிகே ஐடி விங்கு தான் இப்போ.
பிரச்சனை.
நீ ஊழல், நீ ஊழல், நீ பெரிய ஊழல், நான் சின்ன ஊழல், நீ இப்போ மகா ஊழல், நீ மிகா ஊழல். திமுக என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ பாஜக ஒரு பக்கம் ஒழிஞ்சிருக்கு. இப்போ அதிமுகவும் விஜயும் தான் இப்போ களத்தில் நிற்கிறார்கள். இப்போ பேசுபொருள் எது? இரண்டு தான்.
ரெண்டும் தான். ஆனா இப்ப அதுக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்றதுக்கு என்ன காரணம் ஐயா? அது ஒரு அரசியல் காரணங்கிறாங்க.
இல்லை, அது ஒரு அரசியல் காரணம் என்னன்னா, இவர்களை பொறுத்தவரை இவர்கள் முன்னணி அரசியல் கட்சியாக மாறுவதற்கு பாஜக சில நிபந்தனை விதிக்குது.
யாருக்கு? டிவிகேக்கு.
டிவிக்கு. அவர் சொல்றார், எனக்கெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியாது.
ஆனா வந்துச்சு, ஆனா வரல. அடுத்த பாயிண்ட் அதானே சொல்ல வர்றாரு. எனக்கு அழுத்தமா? ஆனா அழுத்தம் கொடுக்கப்படுதுங்கிறார். நேற்று செங்கோட்டையன் ஒரு இது பண்றாரு பாத்தீங்களா? கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை எடுத்தாவே மேலேருந்து ஒருத்தர் வராங்கிறாரு. அந்த மேலேருந்து ஒருத்தர் யாரியா?
அமித்ஷா, பகதூர் ஷா.
ஒரு தெரியும் இல்லையா செங்கோட்டையனுக்கு? ஏன்னா ஆல்ரெடி இருந்திருக்காருல்ல.
ஏங்க செங்கோட்டையனை நீங்கள் எடப்பாடி கவுக்கருக்கு அடிக்கடி டெல்லிக்கு போயிட்டு வந்தாள்ல, எல்லா துரோகிகளும் தெரியும், எல்லா துரோகிகளும் தெரியும்.
ஆமா ஆமா, அதனால தெரியும், துரோகிகளும் தெரியும்.
அப்போ செங்கோட்டையன் ஒரு எட்டப்பன். இப்போ போன வாரம் ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டுருக்கார், ஈரோடு மாவட்ட செயலாளரை. தம்பி இங்கே வாங்க தம்பி, இந்த மாவட்டத்தில் ஒரு அரசியல் கூட்டம் போடணும் அப்படின்னு. அடுத்து 5-6 நிமிஷத்தில் புஸ்ஸி வர்றாரா செங்கோட்டையன் லைனில். அண்ணா மாவட்ட செயலர் கூப்பிட்டீங்களாமா? என்னண்ணே ஏதாவது இருந்தாலும் என்கிட்ட கூப்பிடுங்கண்ணே.
தம்பி நீ மாவட்ட செயலாளர் தம்பி, நீ பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்றது இல்லையா?
சொன்னால் செங்கோட்டையன் அப்புறம் விஜய் நிரந்தரமாக பார்க்க முடியாது.
ஓ, நிரந்தரமா பார்க்க முடியாது.
விஜயை நிரந்தரமாக பார்க்க முடியாது. இப்போ செங்கோட்டையன் மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு பேசவே முடியல.
அவர் போட்ட மாவட்ட செயலாளர், அவர் கூட அந்த மாவட்ட செயலாளர் கூட.
அவரு இல்லை, அவன் இப்போ புஷிக்கு தானே கட்டுப்படுறான்.
ஆமா, பொதுச் செயலாளர் அவர் தானே.
இன்னொரு பெரிய கூட்டணி குழப்பம் என்ன நடக்குதுன்னா, ஆதவ் அர்ஜுனா 234 தொகுதியிலேயே ஒரு டேட்டா பேஸு ஐடிவிக்கு போட்டு வச்சுருக்கார்.
எதுக்கு அது?
அது எதுக்குன்னா, தேர்தல் பணிக்குழு அமைப்பு செயலாளர் அவருக்கு. ஆனால் கட்சிக்கார யார் அவருக்கு ஒத்துழைக்க மறுக்கிறான்.
என்ன காரணம்?
புஸ்ஸி சொல்லிட்டாரு, அந்த ஆள் பக்கம் போயிடாத, அந்த ஆள் பக்கம் போயிடாத, அந்த ஆளை போனால் அப்படியே தூக்கிடுவான்.
ஓ,
கடைசியாக புஸ்ஸிக்கு புஷ்ஷுன்னு போயிடும். இந்த காரணத்தினால் கட்சி ஜான் ஆரோக்கியசாமி கட்டுப்பாட்டிலையா, இல்லை புஸ்ஸி கட்டுப்பாட்டிலையா, ஆதவர்ஜுனா கட்டுப்பாட்டிலையா?
ஆதவர்ஜுனா கட்டுப்பாட்டிலையா,
அதுதான் சொல்கிறார் விஜய், நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது.
சண்டை போடாதியப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
கருத்து அந்த ஊழியர் கூட்டத்தில் பார்த்தீங்களா?
ஆமா.
அப்போ ஜான் சொல்கிறாரு, நான் விஜய்க்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன், என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. புஸ்ஸி என்ன சொல்கிறாரு, மாவட்ட செயலாளர் நம்பர்லாம் நீ கேட்கக்கூடாது, நான் தான் அதெல்லாம் முடிவு பண்ணுவேன். இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பெரிய சண்டை.
என்ன சண்டையா?
என்ன சண்டைன்னா, பல கூட்டணி கட்சியை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னைய ஆதவ் அர்ஜுனா நீங்கள் வந்து சேரும்போது ஒரு ஆளையும் காணோம். ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பெரிய சண்டை. விஜய்க்கு முன்னாடியே சண்டை.
ஓ, என்னையா பண்றாரு இப்ப தலைவர்?
விஜய்க்கு முன்னாடியே தலைவர் என்ன பண்ணாருன்னா, இல்லை தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, என்ன நடக்குதுன்னே தெரியலையே, என்ன என்ன ஆமாம்.
அடிச்சுக்காதியப்பா அப்படிங்கிறாரா என்ன சொல்றாரு? என்ன பேசிக்கிறாங்க, என்ன அடிச்சுக்கிறாங்க?
ஏன்னா அவர் ஒரு நல்ல டான்சர், நல்ல திரைப்பட நடிகர். ஆனால் அரசியலே தெரியாது, அரசியலே தெரியாது,
ஐயோ தெரியாது. இப்ப என்ன பேசிக்கிறாங்க கூட தெரியாது.
தெரியாது. ஆதவ் அர்ஜுனா சபரீசன்கிட்ட பழந்தின்னு கொட்டை போட்டவர்.
ஆமா
ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தென்கிழக்கு ஆசியாவினுடைய மார்க்கெட்டிங் ஹெட்டு. எதை கொடுத்தாலும் சந்தைப்படுத்திடுவார்.
ஆமா.
கொக்கோ கோலா கம்பெனியினுடைய அகில இந்திய மார்க்கெட்டிங் செயல் தலைமை அதிகாரி. எதை கொடுத்தா கொக்கோ கோலா எல்லாத்தையும் குடிக்க வச்சிருவார்.
ஆனா இப்ப இதுல என்னையா பண்ண போறாரு?
இல்லை, இதில் இந்த விஜயுடைய கொள்கையை மார்க்கெட் பண்ணணும், சந்தைப்படுத்தணும். மாற்றம் முன்னேற்றம். அன்புமணி சந்தைப்படுத்தினாரு, சந்தை வியாபாரமே ஆகலை.
ஆமா, அவர் தனக்கு தானே பதவி பிரமாணம் பண்ணிக்கிட்டாரு.
ஆமாம், 21 விஜய்க்கு தமிழ் தேசிய அரசியலை பூரா சந்தைப்படுத்தினார். சீமான் வியாபாரமே ஆகலை. இந்த 7% ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த ஐடியா தான்.
ஆமா.
இப்போது
இல்ல இப்ப இந்த போனியாக தான் ஜான் ஆரோக்கியசாமி நம்பி விஜய் போறாரு, எப்படியா?
இல்லை, இப்போ விஜய்க்கு யாராவது ஒரு ஆள் சந்தைப்படுத்தணும்ல. நீங்கள் படம் எடுத்தாச்சுங்க, அது விற்று காசாக்கணும்ல, 500 கோடி ஆக்கணும்ல.
ஆமா,
இப்போ அதுக்காக தான் அரசியலில் ஜான் ஆரோக்கியசாமி வச்சுருக்கார். ஜான் ஆரோக்கியசாமி இந்த 26 தேர்தலில் விஜயை எந்த நாற்காலி, முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பதற்கு தயார் நிலையில் வச்சிருக்கார்.
முதல்வர் நாட்காரி.
மக்கள் ஓட்டு போடுவானா ஓட்டு போட மாட்டானா அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர்.
ஓ, முதலமைச்சர். எந்த நம்பிக்கையா? எந்த நம்பிக்கை?
நீங்கள் அது மூட நம்பிக்கை தான்.
இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க ஐயா, நீங்க பாட்டு திடீர்னு மூட நம்பிக்கைன்றீங்க.
நீங்கள் ஏங்க,
அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்த்து.
அதாவது அன்புமணி முதலமைச்சர், சீமான் முதலமைச்சர், ஐயா எடப்பாடி முதலமைச்சர், ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் அடுத்து உதயநிதி முதலமைச்சர், இப்படி பல முதலமைச்சர்கள் இப்போ ரேஸில் இருக்காங்க.
ஆமா,
அண்ணாமலை முதலமைச்சராக இருந்து இப்போ அவர் அவுட் ஆகிட்டார். அண்ணாமலை முதலமைச்சராக இருந்து இப்போ அவுட் ஆகிட்டார்.
முதலமைச்சர் வந்து அவுட் ஆயிட்டார்.
இப்படி பல பேர் முதலமைச்சர் நாற்காலிக்காக பெரிய ரேஸ் நடக்குது. இந்த ரேஸை வேகமாக ஓட வைக்கிற ஜாக்கி தான் ஜான் ஆரோக்கியசாமி விஜய். அப்போ விஜய் ஜான் ஆரோக்கியசாமி எதை சொன்னாலும் கேட்குறாரு. ஒரு வருஷம் முந்தி ஒரு வீடியோ ஆடியோ கேட்டிங்களா?
ஆமா,
என்ன சார் விஜய் சந்திக்கவே விட மாட்டேங்கிறார் புஸ்ஸி. ஜெயலலிதாவுக்கு சசி கெடுத்தாரு, விஜய்க்கு புஸ்ஸி கெடுத்து விட்டாரு.
புஸ்ஸி.
அப்புறம் இப்போ நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, என்னோடுவே இருங்க, கர்த்தர் எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கார். இப்படி இரண்டு பேரும் நெருங்கி வந்து வெளிநாட்டு நிதிகள் பல கோடி வந்ததாக அமித்ஷா சந்தேகப்படுறார். இப்படி பல விஷயங்கள் தொடர்ந்து இயங்குகிறது. இதை எப்படி தப்பிக்கிறது என்பது இப்போ விஜய்க்கு ஆலோசனையும் ஜான் தான் சொல்கிறார்.
ஓ, அப்ப ஆலோசனை சொல்றாரு. ஆனங்கிட்ட ஒரு பக்கம் ஆதவ பிடிக்க மாட்டேங்குது, ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் பிடிக்க மாட்டேங்குது. எப்படி அந்த உள்கட்சி பூசலை எப்படி சந்திக்க போறாரு?
அது எல்லா கட்சியிலையும் இருக்கத்தாங்க செய்யும். எல்லா கட்சியிலையுமே நீங்கள் யார் விஜயை கட்டுப்படுத்துவது?
இல்லையா? அப்ப எல்லா கட்சியும் இருக்கு நீங்க சொல்ற, அதெல்லாம் பழந்துன்னு கொட்டப்பட்ட அரசியல்வாதிகள், அவங்க சொன்னா கேட்டுக்குவாங்க. இப்ப விஜய்க்கு என்னையா தெரியும்? விஜய்க்கே ஆலோசனை சொல்லதான் 10 பேரை வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது எப்படி இதை சமாளிப்பாரு?
இல்லை, அது இப்போ 600 வேட்பு மனு வாங்கியாச்சு.
ஆ
600 வேட்பு மனு 234 பேரை தயார் பண்ணணும். இந்த 234 பேரை தயார் பண்ணக்கூடிய உரிமையை விஜய் ஜான்கிட்ட கொடுத்துட்டார். புஸ்ஸி என்னுடைய ஆளை போடுங்கிறார், ஆதவர்ஜுனா ஏன் ஆளை போடுங்கிறார்.
ஆ
இப்போ அப்போ அந்த விஜயுடைய ஆள் யாரு, ஜானுடைய ஆள் யார், இப்படி ஒரு சச்சரவு நடக்குது. இப்போ செங்கோட்டையன் ஈரோட்டில் என்னுடைய ஆளை போடுங்கிறார். இப்படி 234 வேட்பாளர்கள் திமுக காரங்களை விலை போகாமல் இருக்கணும், அண்ணா திமுக பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்கணும், அவனுக்கு ஏதாவது ஒரு பெரிய சமூக பின்னணி இருக்கணும், பல கோடி செலவு பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும்.
ஆமா,
அதிமுக திமுக ஈக்குவலாக செலவு பண்ணணும்ல.
கண்டிப்பாயா.
அப்போ இவ்வளவு விஷயம் விஜய் மண்டையை பிச்சுக்கிட்டு ஜான் இந்த லிஸ்ட்டை நீங்களே ஃபைனல் பண்ணி கொடுங்கன்னு விஜய்கிட்ட கொடுத்துட்டார், ஜான்கிட்ட கொடுத்துட்டார் விஜய்.
ஜான்கிட்ட.
இப்போ ஆதவ அர்ஜுனாவும் புஷியும், அதுக்கு பின்னாடி IRS அதிகாரி இருக்கார், நிர்மல் இருக்கார். பல பேருக்கு ஜான் மீது கடுமையான கோபம். இந்த
ஒட்டுமொத்த உள்கட்சியும் இப்ப ஜான் ஆரோக்கியசாமி குறி வைக்குது. ஓ,
எங்கேயோ இருந்தார், இப்போ தலைவர்கிட்ட நெருங்கிட்டார், தளபதிகிட்ட நெருங்கிட்டார். நம்முடைய அதிகாரங்கள் செல்லுபடி ஆவதில்லையே என்ற கோபம்தான் விஜய்க்கு முன்னாடியே வெடிச்சிருச்சு.
தட்டால் அடியா.
நீதாயா தலைவர்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குற, புஸ்ஸி ஒரு பக்கம் எகிற, தலைவருக்கு தவறான வழிகாட்டி பல கூட்டணி கொண்டு வரேன்னு சொல்லி நீ ஏமாத்தி விட்ட. நீதாயா கூட்டணி கொண்டு வரேன்னு சொன்ன, நீதான கூட்டணி காங்கிரஸ் வருதுன்னு சொன்ன. இப்படி சண்டை உச்சகட்டத்துக்கு போனதுக்கு பிறகுதான் விஜய் எல்லாம் அமைதியாக இருங்க பார்த்துக்குவோம். இப்படி இதுதான் நீங்கள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு ஊழியர் கொடுத்த சொன்னார்ல, அதனுடைய விளைவு தான் அது.
ஆமா, கண்டிப்பா ஐயா. இப்ப ஜனநாயகன் படம் இப்ப ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா இப்ப சப்போஸ் ஜனநாயகன் தள்ளி போனா எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறாங்க. எப்படியா?
இப்போது இந்த படத்துக்கு மிக எளிதாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது.
என்ன ஃபார்முலா ஐயா?
என்ன ஃபார்முலானா, இல்லை KS சுப்பிரமணியன்னு எம்ஜிஆர் வக்கீல் இருக்கார், ஒரு சீனியர், ஒரு பெரியவர் இருக்கார்.
என்டிஏக்கு ஆதரவா?
2005 ஒரு விஜயகாந்த் படம், இது காந்தி பிறந்த மண் ஒரு படம்.
மண்ணு.
அந்த படத்தில் வெட்டு குத்து கொலை குத்து ரத்தம்லாம் காட்சியெல்லாம் வந்தது. விஜயகாந்த் தான் நடிச்சிருந்தார்.
ஆமா, டபுள் ஆக்டர் நடிச்சிருப்பாரு நினைக்கிறேன்.
ஆமாம். அப்போது அந்த படத்தில் வெளியிடக்கூடாதுன்னு தடை வர்ற நிலைமை வந்தது. வழக்கறிஞர் யாருன்னு கேட்டால் நம்ம கே சுப்பிரமணிய ஐயா தான். அவர் ஒன்றுமே பண்ணலை. நீதிபதியை கூப்பிட்டார், ஐயா வாங்கன்னு, படத்தை பாருங்கள். தணிக்கை குழுவை கூப்பிட்டாரு, ஒரு பிரிவியூ ஷோ போட்டு காமிச்சாங்க. இது எதை எதை வெட்டணும்னு நீங்களே சொல்லுங்கள், வெட்டிடுவோம். இப்போ நீதிபதி ஜனநாயகனை தலைமை நீதிபதி பார்த்தாரா?
கிடையாது,
இல்லை தனி நீதிபதி நீதியரசர் ஆஷா அம்மா பார்த்தாங்களா? அப்போ எதை வெட்டுவீங்க?
கிடையாது.
ஆவணங்களையா? ஒரு அடிப்படை அரசியல் வேண்டாம்.
கண்டிப்பா
அப்போ இப்போ சதீஷ் பராசுரன் தான் உங்களுக்கு வக்கீல். நீங்கள் தணிக்கை குழுவையும் நீதியரசர்களையும் படத்தை பார்க்க வச்சு எதை எதை வெட்டணும் அப்போ வெட்டி தூக்கி போட்டு ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? இது ஜெகதீஷ் பழனிசாமிக்கும் எட்டலை, விஜய்க்கும் எட்டலை. நம்ம அதுக்கு தாண்டி உள்ளே போகக்கூடாது.
தயாரிப்பு நிறுவனத்துக்கும் எட்டல.
இந்த ஃபார்ம் நீங்கள் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் தணிக்கை குழுயும் நீதிபதியும் உட்கார வைத்து எதை எதை தணிக்கை குழு எதிர்க்கிறார்களோ அதை இறுதி முடிவு யார்?
நீதியரசர்.
நீதியரசர். வெட்டா முடிஞ்சு போச்சு. இந்த செக்ஷனுக்குள்ளேயே போக மாட்டேங்குதே. இப்போ இது இப்படியே தனி நீதிபதி ஆவணங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இது தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அறிவித்தால் இதை பொது வழக்கு போடுவான். எங்க இது விளம்பர படங்க, விஜய் வந்து
விஜய்க்கு ஆதரவாக ஒரு படம் வந்திருக்கு, அது விஜய்க்கு ப்ரொமோஷன் ஆயிரும்.
சரி அப்புறம் எலெக்ஷன் முடிட்டு வச்சுக்கலாம், முடிஞ்சு போச்சா?
சுவாகதான்.
எலெக்ஷன் முடியும் போது விஜய் சுவாகா, படமும் சுவாகா. அப்போது
ஏன்னா எலெக்ஷனுக்காண்டி எடுத்த படம். பேரே ஜனநாயகம் தானே ஐயா.
ஆமாம் ஆமாம். அப்போது இதெல்லாம் அரசியலில் இவர் தன்னையே காப்பாற்றி கொள்ள முடியாத இந்த நபர் விஜய் எப்படி மக்களை காப்பாற்ற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
வருது ஐயா, கேள்வி கேட்குறாங்க ஐயா. ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு வாயை திறக்கல, ஒரு பக்கம் ஜான் படம் ரிலீஸ் ஆகல வாயை திறக்கல. எப்படி ஒரு பக்கம் அழுத்தம் வருதுங்கிறாரு, ஒரு பக்கம் அழுத்தம் வரலங்கிறாரு, அழுத்தமா எனக்காங்கிறாரு. இதே புரிதல் வேற மாதிரி இருக்கு இல்லையா?
இந்த மூஞ்சியை பாரு, அழுத்தத்துக்கு பயப்படுற மூஞ்சியா?
ஆமா
ஆனால் உட்கார்ந்து இருக்கும்போது சோகமாக உட்காந்துருக்கார்.
ஆமா.
திருப்பரங்குன்றத்தை பற்றி இன்றைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. எஸ்ஐஆர் இன்னைக்கு வரைக்கும் பாஜகனால பயந்துக்கிறார்.
செங்கோட்டையன் தான் ஓப்பனா உடைச்சிட்டாரு.
இங்க கூட்டணியில மேலேருந்து ஒருத்தன் வந்து குதிக்கிறாயா, ஓட்டை பிரிச்சுட்டு உள்ளே குதிக்கிறான்.
ஆமா,
கதவுலேயே வந்தால் கூட பார்த்துக்கலாம்.
யார்கிட்ட கூட்டணி பேசுறாலும் வந்துடுறாங்க அப்படிங்கிறாரு.
அப்போ பாஜக சொல்லுவதை கேட்டே ஆக வேண்டிய தேவை இருக்கு விஜய்க்கு.
விஜய்க்கு.
இப்போ பாஜக சொல்லுகிறபடி தான் அவர் தனியாக நிற்பதாக முடிவு செய்திருக்கிறார். இது கர்நாடகா குமாரசாமிக்கு நேர்ந்த கதி விஜய்க்கும் நேர்ந்திருக்க போகிறது.
விஜய்க்கு நேர்ந்திருக்கு.
எதிர்காலத்தில் குமாரசாமி எப்படி பிஜேபியில் மத்திய மந்திரி ஆனார், அதே போல் ஆதவு பிஜேபி மத்திய மந்திரி ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது.